இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் வச்சு சோமாஸ் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். கல் உப்பு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் இதை வந்து அந்த உப்பு கரையிற அளவுக்கு நம்ம விட்டுக்கிறணும். நம்ம போட்ட உப்பு கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு சலடை வச்சு இந்த மாவை சலிச்சு விட்ருவோம். கோதுமை மாவு, அது மைதா மாவு, கோதுமை மாவு. சரி, இப்போ தட்டி விட்டோம்னா நல்லா மாவு பூரா ஏதாவது பூச்சி வட்டம் இருந்தால் கூட வந்துடும். நம்ம எதுக்கு மாவு நல்லா மாவாக இருந்தாலும் சலிச்சுக்கிறது தான் நல்லது. தூள் உப்பாக இருந்தால் நம்ம வந்து மாவை சலிச்சுட்டு கூட போட்டிருக்கலாம். நான் கல் உப்புங்கிறதுனால ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் கரையை விட்டுட்டேன். முதல் இப்போ நம்ம சலிச்சுக்கிறோம். மாவை சலிச்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து நல்லா மாவை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கிருவோம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி பிணையணும், ரொம்ப தண்ணியாக ஆக்கிடக்கூடாது. கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா கட்டியாக பிணைஞ்சிக்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் வச்சு சோமாஸ் செய்ய போகிறோம். சமோசான்னு சொல்லலாம், சோமாசுன்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து இந்த சிக்கனை நல்லா கழுவிட்டு போட்டு நம்ம ஒரு ஒன்று ரெண்டாக பருப்பரைக்கே அரைக்க போகிறோம். தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாமல தான் அரைக்கணும். நம்ம நைஸாக அரைச்சிட்டோம். நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிக்கிறணும். தண்ணி ஊற்றக்கூடாது, ஆனால் நல்லா பஞ்சு கணக்காக அரைச்சிக்கிறணும். இது வந்து நம்ம வந்து நல்லா வதக்கும் போது முட்டை பொரியல் மாதிரி வந்துடும். நான் பாத்திரம் காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து பெரிய சீரகம் போடுவோம். இது பெரிய சீரகம். பெரிய சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ வந்து பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கணும்.
நம்ம இப்போ செய்ய போகிறது வந்து சிக்கன் வச்சு சோமாஸ் செய்ய போகிறோம். இதை நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம். இது வந்து இஞ்சி, இது வெள்ளைப்பூடு, ஒரு பச்சை மிளகா கறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறோம். இதை நல்லா அந்த இஞ்சி வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கிறணும். எண்ணெய் வந்து நம்ம கொஞ்சம் தான் ஊற்றணும், நிறையா ஊற்றிடக்கூடாது. நம்ம சோமாஸ்குள்ளே வந்து வைக்கிற போது எண்ணெயாக இருக்கும். அதனால நம்ம எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி வதக்கணும். இது நல்லா அந்த இஞ்சி மணம் சூப்பராக மணக்குது, நல்லா வதங்குது. இப்போ இஞ்சி வெள்ளைப்பூடு எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச சிக்கனை போடுவோம். நம்ம வந்து எலும்பே இல்லாத சிக்கனாக வந்து வாங்கி வச்சுக்கிறணும். அப்படி வந்து நம்ம எலும்போடு வாங்கிட்டோம் அப்படின்னா கூட எலும்பை எடுத்துடணும். நம்ம மிச்சி சாரில் ஒன்று ரெண்டு எலும்பு கிடந்து அடிபட்டுருச்சுன்னா சாப்பிடும்போது அது ஒரு மாதிரி இருக்கும் நமக்கு. இந்த முட்டை சாப்பிடும்போது தொளி இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் தொண்டைக்குள்ளே மாட்டிக்கிறோம். அதனால நம்ம அதெல்லாம் கவனமாக எலும்பெல்லாம் எலும்பை வந்து புழுவாக எடுத்துக்கிட்டேன் வெறும் கறியாக தான் போட்டு அரைக்கணும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். நான் கல் உப்புங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் போடுறேன். தூள் உப்புனாலும் பார்த்துக்கிட்டு தான் போடணும், ரொம்ப போட்டுறக்கூடாது. சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு உப்பு கம்மியாக இருந்தால் தூள் உப்பு போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா வந்து நம்ம வதக்கிக்கிடுவோம். சிக்கன் இந்த அளவுக்கு நல்லா கிண்டிக்கிட்டு இருக்கோம், முட்டை மாதிரி வரும். நம்ம வந்து அரைச்சி போடுறதுனால நான் நல்லா முட்டை உடச்சி ஊற்றினா எப்படி பொழு பொழுன்னு வரும், அந்த மாதிரி வரும். இப்போ வந்து கொஞ்சங்காண்டு மசாலா பொடி போடுவோம், கொஞ்சம் தனி மஞ்சள் பொடி போடுவோம். இப்போ கொஞ்சம் காரத்துக்கு தனி மிளகா பொடி போடுவோம். இப்போ வந்து கொஞ்சம் கறி மசாலா பொடி போடுவோம்.
இதையெல்லாம் போட்டு கொஞ்சம் காணும் தண்ணியை ஊற்றுவோம். ஏன்னா இந்த இது வந்து நல்லா வேகணும். சிக்கன் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் வதக்கணும். அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே ஒன்று சேரும். தக்காளி இதெல்லாம் நம்ம போடணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு வந்து வெறும் மசாலா பொடி இதுக்கு போட்டாலே போதும். நம்ம இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி போடாமல் நான் வந்து திருவி போட்டிருக்கேன் பூ மாதிரி. அது சாப்பிடும்போது ஒன்றும் மெல்லுபடாது. அது எல்லாமே நல்லா ஒன்று போல் வதங்கி வெந்து வந்துடும். இதை வந்து நல்லா நம்ம வேக விட்டுறணும். தண்ணி இந்த அளவு ஊற்றினா போதும், ரொம்ப தண்ணியாக இருந்துடக்கூடாது. இப்போ இது நல்லா மூடி வச்சு வேக வச்சுருவோம். ஒரு கால் மணி நேரம் நல்லா வேகட்டும். இப்போ வந்து நல்லா அழகாக வந்து வற்றி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வற்றி வந்துச்சுன்னா சரியாயிரும், பொழு பொழுன்னு வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம குத்தி இப்படி உடச்சி விட்டுக்கலாம். கொஞ்சம் கட்டி கட்டியாக கிடக்கு, நம்ம அரைச்சி போட்டதுனால இது வந்து நல்லா ஒரு பொழு பொழுன்னு இல்லாமல் இருக்குல்ல. நம்ம அந்த கரண்டியை வச்சு இப்படியே குத்தி விட்டோம்னா உடஞ்சிரும். இப்படியே உடச்சி விட்டுட்டோம்னா பொழு பொழுன்னு ஆயிரும். நம்ம போடும் போதே ஊற்றி ஊற்றி போட்டிருந்தோம்னா தனித்தனியாக கிடக்கும். நான் கெட்டி கெட்டியாக அள்ளி போட்டதுனால இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக கிடக்கு. நம்ம கத் இப்படி கரண்டியை வச்சு இப்படியே த அமுக்கி விட்டோம்னா அது உடஞ்சிரும். உடனோட அவசியம் இல்லை, நமக்கு இந்த தண்ணி வற்றி வந்தாலே போதும். இப்போ வந்து கொஞ்சம் கசூர் மெத்தி போடுவோம். இது வந்து சூப்பராக மணக்கும், வீடே மணக்கும். சிக்கனுக்கு குருமாவுக்கு இதெல்லாம் போட்டோம்னா நல்லா மணக்கும். இப்போ அந்த தண்ணி வற்றி வர்ற வரைக்கும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம பாத்திரத்தை வச்சு மூடி வச்சுருவோம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். நல்லா தண்ணி பூரா வற்றி நல்லா பொழு பொழுன்னு வந்துருச்சு. நம்ம வந்து எண்ணெய் கொஞ்சம் தான் ஊற்றணும், எண்ணெய் ரொம்ப ஊற்றிடக்கூடாது. எண்ணெய் வந்து நம்ம ரொம்ப ஊற்றுறோம் அப்படின்னா இந்த சிக்கன்லேயும் கொஞ்சம் கொழுப்பு சத்து இருக்கும். எல்லாம் சேர்ந்து என்ன ஆகும்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ நம்ம சோமாசு வந்து செஞ்சு அதுக்குள்ளே அள்ளி வைக்கும்போது எண்ணெய் வந்து வெளில பிசுங்கிட்டு வரும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் நம்ம கம்மியாக தான் ஊற்றணும். இப்போ வந்து மல்லிச்செடி ஆஞ்சி வச்சுருக்கேன், இந்த மல்லிச்செடியை போட்டுக்கிறோம். இதை வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். கறி நல்லா வெந்துருச்சு. நல்லா சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா உப்பு உரப்புமா நல்லா கரெக்டாக இருக்கும். நான் இதுக்கு ஏற்கனவே செஞ்சு செஞ்சு பழக்கம் உள்ளதுனால நான் வந்து சாப்பிட்டு பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த அளவு போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். புதுசாக செஞ்சு பழகுறவங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உப்பை கம்மியாக போடுங்க, காரத்தை கம்மியாக போடுங்க. சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் உப்பு காலைனா தூள் உப்பு போட்டுக்கலாம், உரப்பு காலைனா கொஞ்சம் தனி மிளகா பொடி போட்டுக்கலாம். இந்த ரெண்டும் தான் நமக்கு வந்து சாப்பாட்டில் கூடிடக்கூடாது. குறையா இருந்துட்டால் கூட சாப்பிட்றலாம். உப்பு உரப்பு அதிகமாயிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் சாப்பிட்றது சிரமம்.
இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஆற விட்டுருவோம். நம்ம வந்து இப்படி நல்லா தேய்ச்சி வச்சுருக்கோம். நல்லா சப்பாத்தி தேய்ச்ச மாதிரி தேய்ச்சி வச்சுக்கிறணும். நல்லா பெருசாக கட்ட அளவுக்கு தேய்ச்சிக்கிட்டோம்னா ஒரு மூணாவது செய்யலாம். இப்போ வந்து நம்ம இதை கொஞ்சம் அதிகமாக மாவு இருக்கிற பக்கமாக கோடு போட்டு எடுத்துக்கிடுவோம். மாவை ரொம்ப பெருசு பெருசாகவும் வெட்ட வேண்டாம். இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி வந்து நமக்கு எடுக்கிறதுக்கு இருந்தால் போதும். இந்த அளவு நம்ம சிக்கன்லேயும் செய்யலாம், மட்டன்லேயும் செய்யலாம், எதுனாலும் செஞ்சுக்கலாம். நம்ம காய் கூட எல்லா காயும் இருந்துச்சுன்னா போட்டு நம்ம செய்யலாம். இப்படி நம்ம வந்து வெட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம நல்லா பொட்டணம் மடித்த மாதிரி இப்படி வச்சு மடிச்சுக்கிடுவோம். கீழே வச்சும் மடிச்சுக்கிறலாம். நமக்கு எசவு இல்லைன்னா நம்ம கையில் வச்சு கூட மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி மடிச்சுக்கிறோம். இப்படி மடிச்சுக்கிட்டு நம்ம சிக்கன் செஞ்சு வச்சுருக்கோம்ல, இதை வந்து உள்ளே வைக்கணும். ரொம்ப வைக்கக்கூடாது. ரொம்ப வச்சோம்னா பிதுந்துட்டு வெளியே வந்துடும். அதனால் இதை வந்து நல்லா கரண்டியை வச்சு குத்துனாலும் ஓட்டை விழுந்துடும். நம்ம கொஞ்சம் கையை வச்சு தான் இது பண்ணணும். இதை இப்படி எடுத்து இதை போட்டு மூடிடணும். இதில் வந்து கொஞ்சம் மாவு கரைச்சி வச்சுருக்கேன். மைதா மாவு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கரைச்சி வச்சுக்கிறணும் இந்த மாதிரி. அதை வந்து இதில் போட்டு இப்படி மூடி விட்டுறணும். அப்போ நமக்கு வந்து வேகும் போது பிதுந்து வராது. நம்ம கைட்ட முடிஞ்ச அளவு இப்படி ஒட்டி விட்டுக்கிறணும். இந்த கடைசியெலாம் நம்ம துல்லியமாக வந்து நம்ம அப்படியே செஞ்சிடும், வியாபாரி மாதிரி செய்வோம், கடையில் வாங்குற மாதிரி நம்ம செஞ்சிரோம்லாம் செய்ய முடியாது. இது கொ செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நம்ம இந்த முனையை வந்து இப்படி அமுக்கி விட்டுக்கிறணும். இப்படி அமுக்கி விட்டுக்கிட்டோம்னா நமக்கு வந்து அது பிரிஞ்சு வெளியே வராது. இப்போ நம்ம இப்படி எடுக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இப்படி போட்டு வச்சுக்கிறணும். இதை இப்படி மேலே மடிக்கணும். இந்த இருக்குல்ல, இதை வந்து இப்படி வச்சுக்கிட்டு நம்ம சிக்கன் செஞ்சு வச்சுருக்கிறத இதுக்குள்ளே வைக்கணும். விரல்கிட்ட இப்படி அமுக்கி விட்டுக்கிறணும். இதை வந்து இப்படி மூடிக்கிட்டு இதை தூக்கி இதில் மேலே போடணும். இதை கொஞ்சம் இப்படி அமுக்கி விட்டுக்கிறணும். இதையும் இப்படி அமுக்கி விட்டுக்கிறணும். இதில் வந்து மாவை வந்து இப்படி தடவி விட்டுக்கிறணும்.
இப்படி தடவி விட்டுக்கிட்டோம்னா இதை தூக்கி இப்படி மேலே போட்டுடலாம். இது வந்து நல்லா பிடிச்சிக்கிறோம். மாவு ஊட்டுறதுனால பிடிச்சிக்கிறோம். நம்ம தோசைக்கல்லில் போட்டு இதை வந்து சூடுபடுத்தி அதுக்கப்புறம் கூட செய்யலாம். ஒவ்வொரு வித்தியாசத்தில் ஒன்று ஒன்றா செய்யலாம். நம்ம இப்படியும் செய்யலாம், ரோல் மாதிரியும் செய்யலாம். நம்ம கொலக்கட்டை மட கொலக்கட்டை செய்வோம்ல பூரணம் வச்சு, அந்த மாதிரியும் செய்யலாம். எப்படினாலும் நமக்கு வந்து இந்த மாவுக்குள்ளே அந்த சிக்கன் இருக்கணும் இல்லை, அவ்வளோதான். எண்ணெயில் போடும்போது கலண்டுறாமல் இருக்கணும். உள்ளே நம்ம செஞ்சுட்டு அப்புறம் பார்ப்போம். நம்ம வந்து சோமாஸ் வந்து எல்லாமே நம்ம மசாலா வச்சு செஞ்சு வச்சுருக்கோம். உள்ளே வந்து சிக்கன் நம்ம கிரேவி மாதிரி வச்சு வச்சுருக்கோம். இதை இப்போ நம்ம வந்து எண்ணெயை காய வச்சு பொரிச்சு எடுப்போம். நம்ம பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம சோமாஸை போடுவோம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம். நம்ம எண்ணெய் நல்லா க சூடு ஏறிடணும். எண்ணெய் வந்து சூடாகாமனா போடக்கூடாது. சோமாசு வந்து எண்ணெயை குடிச்சிடும். நம்ம உள்ளே வச்சுருக்கிற சிக்கன் வந்து எந்த காரணத்தை வச்சும் எண்ணெயில் கலண்டுறக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம போடணும். ஏன்னா அந்த எண்ணெய் பூராமே மசாலாவாயிரும். நாலு நாளாக போட்டு எடுப்போம். எண்ணெய் நம்ம ரொம்ப கம்மியாக ஊற்றினாலும் நமக்கு வந்து அது நல்லா வெந்து வராது. கொஞ்சம் எண்ணெய் பரவாயில்லாமல் ஊற்றணும். அப்போ தான் நமக்கு அது வந்து நல்லா வெந்து அந்த சோமாசு முங்கி அதுக்கு மேலே எண்ணெய் இருக்கிற அளவுக்கு இருக்கணும். இப்போ அது ஒரு நல்லா பொன்னிறமாக வேகணும். இப்போ நம்ம வந்து இதை பிரட்டி போடுவோம். இதை வந்து உடனே போட்ட ஒரு செகண்ட்லேயே நம்ம திருப்பி போட்டுறக்கூடாது. போட்டோம்னா அது கலண்டுரும். நம்ம ஒட்டி இருக்கிறது வந்து கலண்டுரும். நம்ம மைதா மாவில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கரைச்சி கெட்டியாக கரைச்சிக்கிட்டு அதை ஒரு பசை மாதிரி தடவி விட்ருக்கோம். ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி போடணும். நல்லா இது வந்து மொறு மொறுன்னு வந்துடும். கடையில் வாங்கின சோமாஸ் மாதிரியே இருக்கும். மாவு வந்து நம்ம பிணைஞ்சி உப்பு போட்டு தண்ணி ஊற்றி பிணைஞ்சி வச்சுருந்தோம். ஒரு அரை மணி நேரம் மாவு ஊற வச்சுட்டோம். இது வந்து மைதா மாவு, கோதுமை மாவுலேயும் சுடலாம். மைதா மாவு சுட்டால் அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி பிரியாத அளவுக்கு இருக்கணும். நல்லா வேகட்டும். இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா இந்த கலர் வரணும். ஏன்னா நம்ம உள்ளுக்குள்ள வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்தது தான். நமக்கு வெளியில் அந்த மாவு மட்டும் வெந்தால் போதும். நல்லா அப்படி தங்க கலரில் வந்த உடனே நம்ம எடுத்துட வேண்டியதான். இது வந்து நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. நமக்கு வந்து இதை வந்து எந்த காரணத்தை வச்சும் கறியில் மட்டும் எலும்பு இருந்துடக்கூடாது. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது எலும்பே இல்லாமல் போட்டு தான் அரைக்கணும். ஒன்று ரெண்டு எலும்பு இருந்தால் கூட சாப்பிடும்போது தொண்டைக்குள்ள மாட்டிக்கிறோம். சிக்கனை மிக்சியில் அரைக்கிற போது ரொம்ப கவனமாக எலும்பை பூரா எடுத்துட்டு சிக்கனில் அப்புறம் வந்து தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைக்கணும். தண்ணி ஊற்றிடக்கூடாது.
இது நல்லா வேகட்டும். நம்ம சோமாசு வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். இதை சோமாசுன்னு சொல்லலாம், சமோசான்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். இதை வந்து நல்லா வந்து உள்ளுக்குள்ள சிக்கன் வந்து வெளியே பிரியாத அளவுக்கு நல்லா நம்ம ஒட்டுனதுனால, மாவை கரைச்சி ஒட்டுனதுனால வெளியில் கலண்டு வரலை. இது அப்படியே கடித்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரியும் செய்யலாம். நம்ம இந்த மாதிரி வந்து ரோல் மாதிரியும் செய்யலாம். இந்த மாதிரி செய்ய வரலை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி வந்து நம்ம நல்லா நீள வாக்கில் தேய்ச்சிக்கிட்டு சிக்கனை நடுவில் வச்சு அப்படியே நம்ம அப்படியே சுற்றி மூடிடலாம். இந்த ரெண்டு பக்கமும் நல்லா அமுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா எண்ணெயில் போடும்போது கலண்டு வராது. இதெல்லாம் கொஞ்சம் மாவு தடவி வச்சுக்கிறணும். இது அப்படியே நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து பிச்சு காட்டுறேன். இந்த உள்ள சிக்கன் இருக்கு. நல்லா பிள்ளைய ஸ்கூல் விட்டு வர்றதுனாலும் கொடுத்துக்கலாம். வீட்டில் இப்போ லீவில் இருக்கிறாங்க, நம்ம ஒரு நாளைக்கு ஒரு பலகாரம் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தக்காளி சாஸ் வந்து நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தக்காளி சாஸ் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் இதாகவே சாப்பிட்லாம். இது தொட்டு சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.